Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கில், தக்காளி நடவு செய்வதற்காக நாற்றை எப்படியெல்லாம் நம்ம தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ப்ரிப்பரேஷன், அதாவது நிலத்தை எப்படி வந்து தயார் செய்யணும், அதற்கு என்னென்ன உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடியுரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோவும் பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறோம். ஸோ இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாற்று தான் நம்ம வந்து தேர்வு செய்யணும். ஸோ இதுக்காக நாற்றுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன வெரைட்டிஸ் வந்து போட போகிறீங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களாக விதையை வந்து பார்த்திங்கன்னா நாற்று உற்பத்தி பண்ண போகிறீங்களா, நாற்று விதையை வாங்கிட்டு வந்துட்டு நீங்களே வந்து விதை விட்டு கீழே உங்களுடைய லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு ப்ரிப்பேர் பண்ணி அதில் வந்து நாற்று வந்து வளர்க்க போகிறீங்களா, இல்லை நாற்றங்காலில் போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிக்காங்க. நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா விதையை வந்து நீங்கள் பெட்டில் தூவி விட்டு அதை வந்து வளர்த்து நீங்களே வந்து எடுத்து பிளான்டிங் பண்ணுறீங்க அப்படின்னாக்கல அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து நிழல் பாங்கான இருக்கக்கூடிய இடமா வந்து தேர்வு செய்யணும். அதை நல்லா கொத்தி அந்த மண் வந்து நல்லா லூஸாக இருக்கணும். அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா எருவு நிறைய வந்து சரி பாதி போட்டு அந்த மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த இடத்துல சூடோமோனாஸ் நல்லா விதைச்சி விட்டு அப்புறம் அந்த விதையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூவி விடுங்க, லைன் லைனாக தூவி விடுங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் களை வந்தாலும் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் கழித்து நீங்கள் எடுத்து நீங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நர்சரியில் போயிட்டு நாற்று எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னாக்கில் உங்களுக்கு தெரிஞ்ச நர்சரியாக இருந்தாக்கில் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெரைட்டி வந்து மாற்றாமல் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எழுநூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது, சாகோன்னு ஒன்று இருக்குது, ஸ்பீடு நிறைய இந்த மாதிரி நிறைய ஹைப்ரிட்ஸ் வந்துட்டு இருக்குது, சிவம் இருக்குது, ஹைப்ரிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சின்சிண்டாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ரகம் நீங்கள் போட போகிறீங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அந்த நர்சரிக்காரர்கிட்ட முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து அந்த விதையை போட வச்சுருங்க. அப்படி இல்லைனாக்கள இந்த டேட்டில் பர்டிகுலர் டேட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் சொல்லிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வந்து நீங்கள் வந்து அந்த நாற்றை நீங்கள் போய் போய் மானிட்டர் பண்ணிட்டு வரணும். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் போய் அந்த நாற்றை பார்த்துட்டு வரணும், எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கா, பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கா, அதுக்கு வந்து நோய் தாக்குதலுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நர்சரியில் போயிட்டு மானிட்டர் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து ஃபைனலாக நடுங்க. ஸோ நீங்கள் வந்து எடுத்து இன்றைக்கி லேண்டு ப்ரிப்பேர் சரி பண்ணிவிட்டு லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நாள் டக்குன்னு போயிட்டு நாற்று தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீங்கள் நாற்றை வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் பண்ணையில் இந்த பண்ணையில் வந்து நாற்று எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்போ அந்த நாற்றை வந்து வளர வளர வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்து அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கணும், அங்கேயே பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நாற்றாக தேர்வு செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பிளான்டிங் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த நாற்றை வந்து அடி தண்டு பகுதியை நீங்கள் அழுத்தினீங்கன்னா ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் அந்த தண்டு வந்து ஹார்டாக இருக்கணும். தண்டு அழுத்தும் போது நல்ல ஒரு கெட்டித்தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாற்றை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. அந்த நாற்றினுடைய டியூரேஷன் அந்த இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்கள் கழித்த நாற்றை வந்து நீங்கள் எடுத்து நட்டிங்கன்னா தான் நல்லா வேர் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த தண்டு நல்லா ஹார்டாக இருக்கிறதுனால அந்த செடி வந்து டேமேஜ் ஆகாமல் நிறைய நம்மளுக்கு இறப்பு விகிதம் இல்லாமல் உடனே வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நாற்றை நீங்கள் தேர்வு செஞ்சு அந்த நாற்றை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான த தரமான நாற்றை நீங்கள் வந்து பிளா தோட்டத்தில் நீங்கள் நட்டிங்கன்னா தான் நம்ம மகசூலும் அந்த மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி எடுக்க முடியும். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்டுன்னா கால் பண்ணுங்கள்.